Vijay Sethupathi sir already Soundharya வோட நேட்டிவ் சைடை வந்து சொல்லிட்டாரு. இப்போ தான் மக்களுக்கே வந்து புரியும். மக்களை இப்போ தான் நேட்டிவ் சைடை வந்து நோட் பண்ணுவாங்க. நம்ம இத்தனை சொல்லும் போது மக்கள் வந்து இப்போ தான் மக்களுக்கே புரியும். இதுக்கு முன்னாடி மக்களுக்கெல்லாம் புரியாது. நம்ம சொல்லிட்டோம்ல மக்களுக்கு வந்து புரிஞ்சிடும், Soundharya வுக்கு நெகட்டிவ் சைடு இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் இப்போ தான் தெரிவாங்க. விஜய் சேதுபதியே சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை இந்த 4 பேர் உட்காந்து நேற்றுக்கு ஒரு கும்பலாக வந்து பேசினாங்க. இந்த பேய் குழந்தைக்கு வைத்தறிச்சலை பாருங்கள். விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு Soundharya நெகட்டிவ் சைடு மக்கள்லாம் நோட் பண்ணியிருப்பாங்க, வெளியே ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கும் அப்படி ஆ ஆ ஊ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேய் குழந்தை சொல்லுது. இந்த கன்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த 4 பேர் உட்காந்து Soundharya அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது தர்ஷிகா சொல்லுது, நம்ம இவ்வளோ ரோஸ்ட் பண்ணுறனால Soundharya வுக்கு வெளியே வந்து கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே இந்த ஆனந்தி சொல்லுது, ஆமாடி கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக தாண்டி போகும், நம்ம எப்படி அவளை பற்றி பேசுகிறோம்லடி, அது அவளுக்கு கண்டென்டடி அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி இப்போ அவ்வளோ தூரம் ஃபுல்லாக போடுற அளவுக்குலாம் Soundharya வந்து ஒருத்தர் இல்லை, பிச்சு பிச்சு கூட போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆஹா, ஃபுல்லாக போட Soundharya ஒருத்தர் இல்லை. அப்படியே ஆனந்தி வந்து இந்த வீட்டில் அப்படியே அறுத்து தள்ளிட்டாங்க. அருகமனை வச்சுக்கிட்டு கிருட்டு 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 கிருட்டுன்னு அப்படியே ஒருத்துக்கு ஒரு இலவும் பண்ணாமல் பின்னாடியே புரணி பேசிக்கிட்டே தான் ஒரு சண்டை நேருக்கு நேராக போட்டிருக்கேன் ஆனந்தி, சும்மா அம்மா அப்படின்னு சொல்லி தான் போய் அழுது. வேற என்ன நீ பண்ணி கிழிச்ச அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லுது, ஒரு வேளை Soundharya வுக்கு வெளியே ஃபேன்ஸ் இருந்தால் சப்போர்ட் இருந்தால் நம்மெல்லாம் வில்லன் மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது கண்டுபிடிச்சிட்ட ஆனந்தி, நீ ஆல்ரெடி வில்லி தானே, வில்லியாக தானே இருக்கிற அந்த வீட்டில். உடனே இந்த முத்துக்குமரன் செம்புகள்லாம் வச்சு பொழக்கும் போது நல்லா இன்பமாக இருக்கும். இப்போ Soundharya தொட்டுட்டியில் திருப்பி நாங்களும் உன்னை பொழக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தர்ஷிகா பவித்ராக்கெலாம் என்னென்னா Soundharya ரோஸ்ட் பண்ணிட்டாங்க, Soundharya கண்டென்ட் கிடச்சிருச்சு, அவளுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக போகும் அப்படின்னு சொல்லி கண்டென்ட்டு அவங்க சொல்லிட்டுருக்காங்க. இப்போது இந்த இடத்துல வந்து பேய் குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, கிடையவே கிடையாது, Soundharya வுக்கு வெளியே வந்து நேட்டிவ் தான் அதிகமாக இருக்கும், எப்படி சொல்கிற? அதை விஜய் சேதுபதி சொல்லிட்டாரே Soundharya வோட நேட்டிவ் சைடை, அப்புறம் என்ன மக்களுக்கு அப்போ தான் புரிய வரும். இப்போ நம்ம இத்தனை சொல்லியிருக்கோம், மக்களுக்கு இப்போ தான் நோட் பண்ணுவாங்க Soundharya வுக்கு இவ்வளோ நெகட்டிவ் இருக்குன்னு. அதுதான் Soundharya வுக்கு தான் நெகட்டிவ் இருக்குது, Soundharya நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லி பேய் குழந்தை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வன்மங்களை வந்து கொட்டி தீத்திட்டு இருக்குது. பேய் குழந்தை Soundharya வுக்கு வெளியே வந்து மக்கள் சப்போர்ட் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. Soundharya மட்டும் தான் அந்த வீட்டில் வந்து கேம் ஆடுது. நீ என்ன பண்ணுற தெரியுமா, பேய் குழந்தை கேம் ஆட்டிருக்க. நான் ஒரு வீகன், கறி காய் முட்டை சாப்பிட மாட்டேன், ஆனால் இங்கே வந்து பொழந்து கட்டுவேன், எனக்கு காலில் அடிபட்டு 6 மாதங்கள் ஆகும், ஆனால் நான் எந்திரிச்சு உடனே நடப்பேன் அப்படின்னு சொல்லி டபுள் ஸ்டாண்டர்டாக இருந்துக்கிட்டு கேடுக்கிட்ட தனமாக நீ இருந்துக்கிட்டு உனக்கு தான் நெகட்டிவாக இருக்குது Sachana. நன்றி, வணக்கம்.